சாமியே, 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 ஓம் சாமியே, ஓம் சாமியே, ஓம் சாமியே. தயவு முடிஞ்ச வரைக்கும் தூக்கிங்க. தயவு பண்ணி தடுமாறி இல்லாம தயவு பண்ணி வேஷ்டிகளை தூக்கி அடிக்கங்க. பொறுமையா வாங்க, எல்லாரும் இறங்குவீங்க. பொறுமையா மட்டும் வாங்க. யார் யாரும் இறங்காதீங்க, எல்லாரும் இறங்குற வரைக்கும் ஆள் இருக்கும்.
தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர் அருகில் உள்ள நாகலாபுரம் கிராமத்தில் ஒவ்வொரு ஆண்டும் மார்கழி மாதம் ஐயப்ப பக்தர்கள் மாலை அணிந்து விரதமிருந்து தீ மிதிப்பது வழக்கம். ஐயப்பன் குடில் அமைத்து விடிய விடிய ஐயப்பனை சரணடைந்து பாடி பூஜை நடத்தி மறுநாள் அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் பக்தர்கள் தீ மிதிப்பார்கள். அதன்படி இந்த ஆண்டு பூஜைகள் நேற்று இரவு துவங்கி விடிய விடிய நடந்தது. இன்று அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் பக்தர்கள் ஐயப்பா ஐயப்பா என்ற சரண கோஷம் பாடி தீமிதித்து வேண்டுதல் நிறைவேற்றினர். தமிழகம் மட்டுமின்றி கேரள எல்லைப் பகுதியில் அமைந்துள்ள கட்டப்பனை, கூலி, வண்டமேடு பகுதிகளிலிருந்தும் ஏராளமான ஐயப்ப பக்தர்கள் Pookuzhi வைபவத்தில் பங்கேற்றனர்.
சாமி சரணம், சாமி சரணம், சாமி சரணம், சாமியே, சாமியே,
ஐயப்ப சரணம், ஐயப்ப சரணம், ஐயப்ப சரணம், ஐயப்போ, ஐயப்போ.
ஓம் சாமியே, ஓம் ஹரிஹர ஆனந்த சாமியே, சாமியே, சாமியப்பா, சரணமப்பா, சாமியப்பா.
V I T Engineering Entrance Examination twenty twenty-six. Applications live now.